சாரங்கி இசைக்குழுவினர் பெருமையுடன் வழங்கும் ஆரம்பம் டூ பாயிண்ட் ஓ இம்முறையும் ராப்பர்ஸ்வில் நகரில் தென்னிந்திய கலைஞர்களான கே பி ஒய் பாலா மற்றும் சூப்பர் சிங்கர் மானசி உட்பட அருள் பிரகாசம் கலந்து சிறப்பிக்க நமது தாயக மற்றும் சுவிஸ் கலைஞர்கள் பங்கு பெற்றும் மாபெரும் நிகழ்வு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை காண தவறாதீர்கள். சுவிட்சர்லாந்தில் வீடுகள் தட்டுப்பாட்டை தீர்க்க திட்டம் ஒன்று முன்வைக்கப்பட்டது. அதாவது சுவிட்சர்லாந்தில் வீடுகளுக்கு தட்டுப்பாடு நிலவும் அதே நேரத்தில் பல அலுவலகங்கள் வறுமையாக உள்ளதாக கூறப்படுகிறது. சுமார் நாற்பத்தி மூவாயிரம் மக்கள் வாழ்வதற்கு போதுமான அளவிலான இடம் அலுவலக கட்டிடங்களில் வறுமையாக உள்ளன. சூரிச்சில் அமைந்துள்ள சுவிட்சர்லாந்தின் வர்த்தக ரீதியான ரியல் எஸ்டேட் மற்றும் முதலீடுகள் அமைப்பான சிபிஆர்இ அலுவலகம் இரண்டு மில்லியன் சதுர மீட்டர் அளவிலான அலுவலகங்கள் வறுமையாக கிடப்பதாக தெரிவிக்கிறது. ஆக இந்த அலுவலகங்களை வீடுகளாக மாற்றினால் சுவிட்சர்லாந்தில் வீடுகள் தட்டுப்பாட்டுக்கு தீர்வு கிடைக்கலாம் என யோசனை முன்வைக்கப்பட்டது. என்றாலும் அதில் ஒரு சிக்கல் உள்ளது. அது என்னவெனில், கட்டிட உரிமையாளர்களுக்கு வீடுகளிலிருந்து கிடைக்கும் வருமானத்தை விட அலுவலக கட்டிடத்திலிருந்து கிடைக்கும் வருமானம் அதிகமாகும். ஆக அலுவலக கட்டிடங்கள் அனைத்தையுமே வீடுகளாக மாற்றிவிட இயலாத சூழ்நிலை இந்த திட்டத்துக்கு தடையாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தீவிரவாத குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படும் சிறுவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுப்பது தொடர்பில் சுவிட்சர்லாந்தின் சட்டமாதிபர் திணைக்களம் ஆலோசனை கோரியுள்ளது. பயங்கரவாத செயற்பாடுகளில் ஈடுபடும் சிறுவர்களை தண்டிப்பதற்கு போதிய அளவு சட்ட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என சட்டமாதிபர் திணைக்களம் வலியுறுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் ஐரோப்பிய நாடுகளில் பயங்கரவாத சம்பவங்களுடன் தொடர்பு என்ற அடிப்படையில் கைதானவர்களில் மூன்றில் இரண்டு பேர் பதிமூன்று முதல் பத்தொன்பது வயது வரையிலானவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்திலும் இவ்வாறான சிறுவர் தீவிரவாத சந்தேக நபர்கள் பதிவாகியிருந்தனர். கடந்த ஆண்டு பதினைந்து வயதான சுவிட்சர்லாந்து சிறுவன் ஒருவன் தீவிரவாத குற்ற செயல்கள் தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தார். ஒவ்வொரு கண்டோன்களிலும் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பிலான பொது தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கு ஒரு பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் சட்டமாதிபர் திணைக்களம் இது தொடர்பான யோசனையை முன்மொழிந்துள்ளது. சுவிட்சர்லாந்து மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் புதிய ஒப்பந்தங்களை முடித்தன. ஆனால் இந்த ஒப்பந்தங்கள் இன்னும் உறுதியாக செல்லுபடியாகவில்லை. இது நடைமுறைக்கு வருவதற்கு இன்னும் சில தடைகள் உள்ளன. ஐரோப்பிய ஒன்றியம் அனைத்து பகுதிகளிலும் சர்வதேச ஒப்பந்தங்களை சொந்தமாக முடிக்க முடியாது. சில சந்தர்ப்பங்களில் தனிப்பட்ட ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஒப்புக்கொள்ள வேண்டும். சுவிட்சர்லாந்துடனான புதிய ஒப்பந்தங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் அதிகாரங்களுக்கு அப்பாற்பட்டால் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளின் பாராளுமன்றங்கள் அவற்றை உறுதிப்படுத்த வேண்டும். இந்த ஒப்பந்தங்களை உறுதிப்படுத்துவதற்கு எந்த ஐரோப்பிய ஒன்றிய நிறுவனங்கள் பொறுப்பு என்பது இன்னும் தெளிவாக இல்லை. ஒவ்வொரு ஐரோப்பிய ஒன்றிய நாடும் இதை தனித்தனியாக முடிவு செய்ய வேண்டும் என்றால் இதற்கு நிறைய நேரமாகலாம். ஐரோப்பிய ஒன்றியத்தில் மாத்திரமல்ல, சுவிட்சர்லாந்திலும் ஒப்பந்தங்கள் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. சுவிஸ் மக்கள் இதை வாக்கெடுப்பில் முடிவு செய்ய வேண்டும். பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதற்கு எதிராக மக்கள் வாக்களித்தால் ஒப்பந்தம் தோல்வியடையலாம். சுவிட்சர்லாந்துக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக இருந்த போதிலும் புதிய விதிகள் உடனடியாக பொருந்தும் என்று அர்த்தமல்ல. ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு மாதங்கள் அல்லது வருடங்கள் கூட ஆகலாம் என கூறப்படுகிறது.